ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. So இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்துட்டு என்ன செடிகள் என்னென்ன அப்டேட்டில் இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய களை செடிகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம பிடுங்கி எடுத்துடலாம். இந்த வெயிலுக்கு பார்த்துட்டிங்கன்னா அந்த மல்ச்சிங் அப்படின்றது சொல்லுவாங்க. இந்த களை செடிகளாக இருக்கட்டும், இந்த காஞ்ச இலைகள் எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம இப்படி போட்டு வைக்கிறது வந்துட்டு இந்த மண்ணை வந்து அவ்வளோ சீக்கிரம் ட்ரை ஆக விடாது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப் தான். ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதில் நம்ம இப்படி போட்டுட்டு இதில் தண்ணி ஊற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா, மேலே வந்து ட்ரை ஆகும், கீழே வந்து அந்த ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு பூச்சிகள் வர்றதுக்கு வாய்ப்புகளுமே இருக்குது இதில். ஸோ மல்ச்சிங்கை பொறுத்தளவில் ரொம்பவே கவனமாக நம்ம வந்து மல்ச்சிங் அப்படின்றத வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காய்ந்த இலைத்தழைகள் எல்லாமே வந்து போட்டு அதை வந்து நமக்கு சரியாக கவனிக்க தெரில அப்படிங்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, கீழே வந்துட்டு அந்த கீரை விதைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாமே தூவி விடலாம். நீங்கள் கீரை விதைகள் போடலை அப்படிங்கும்போது இந்த நீங்கள் நாற்று போடுவீங்க இல்லையா, ஸோ அந்த விதைகள் வந்து நம்ம நாற்று போடுறதுக்கு எடுத்து வைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான நாற்றுக்களை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி காலி ஸ்பேஸில் வந்து போட்டு விடலாம். ஸோ போட்டு விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து சின்ன சின்ன விதைகளை வந்துட்டு உங்களுக்கு வந்து முளைக்க வைக்கிறதுக்கு வந்து பெரிய ரிஸ்க் அப்படிங்கிறது இருக்காது. இது மட்டும் இல்லாமல் அந்த விதைகள் வந்து முளைச்சி வளர்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு 20லேருந்து 30 நாள் வரைக்கும் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஸோ அது வரைக்கும் வந்துட்டு உங்களுடைய அந்த மல்ச்சிங் மாதிரி அது இருக்கும். ஸோ வந்து மல்ச்சிங் மாதிரி இருக்குமா. ஸோ ஆஃப்டர் 30 டேஸ் அப்படிங்கும்போது நம்ம அதை மறுநடவு பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த ஸ்பேஸில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி விதைகளை வந்து முளைக்க வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான காலி ஸ்பேஸில் வந்துட்டு நீங்கள் வந்து விதைகள், கீரை விதைகள் போடுறீங்க அப்படிங்கும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா புது விதைகள் வந்து நீங்கள் முளைக்க வைக்க ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி இடத்துல வந்து போடுங்க. இதுக்கு நம்ம தனியாக ஒரு தொட்டி போட்டு அதை வந்து கவனித்து வளர்க்குறத விடவும், ஸோ இந்த மாதிரியான ஸ்பேஸில் வந்து நம்ம போட்டு பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் சேவிங்காகவும் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக வந்து அந்த நாற்றுகளை வந்து வளர்க்கணும் அப்படின்ற அவசியமும் இருக்காது. ஸோ அடுத்ததான் வெள்ளரி. ஸோ இந்த வெள்ளரி வந்துட்டு மறுபடியும் வந்து பிஞ்சு வச்சிருக்கு. ஸோ நம்ம வந்து ஒன்று ஹார்வெஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, ஸோ அதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் இந்த இடத்துல எல்லாம் வந்துட்டு க்ரோத் வந்து பிஞ்சுகள் போட்டிருக்கு, பிஞ்சோட வந்து வளர்ந்துட்டுருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து மேலே ஏற்றி விட்டுறலாம் கொடியில், அதுக்கப்புறமா வந்து காய்கள் விடலாம் அப்படின்றக்காக இந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. ஸோ அடுத்ததாக தர்பூசணி. ஸோ தர்பூசணியாக முலாம்பழமான்னு தெரியாமல் விதைகள் போட்டோம் இல்லையா, தர்பூசணி இது. இதுவும் வந்துட்டு பெருசாக கொடி வந்து போகலை, ஆனால் பிஞ்சு போட்டிருக்கு.
ஸோ வந்து இந்த சீசனுக்கு இதை வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக வளர்க்குறது அப்படிங்கிறதாவது ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ இந்த சீசன் தான் நமக்கு வந்து அந்த பிஞ்சு வெள்ளரியும் இந்த தர்பூசணியும் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி நமக்கு நார்மல் சாதா வெள்ளரி வந்து வளர்த்திருக்கோம். ஸோ இது வந்து ஃபஸ்ட் டைம். ஸோ இதுவும் வந்துட்டு பக்க கிளைகளோட வளருது. இங்கே கிளைகளோட இந்த பக்கம் ஒரு கிளைகள் இந்த பக்கம். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். என்னென்னா இது படறதுக்கு ஒரு இடம் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா இது வந்து சூப்பராக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்கு வந்துட்டு ஏதாவது செட்டப் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து படறக்கு இடம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே வச்சு இப்படி லைனாக நீங்கள் தொட்டி வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஸோ இந்த பேக் இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா இதை வந்து இப்படி இந்த தொட்டிகள் மேலேயே வந்து நீங்கள் படர விட்டீங்க அப்படின்னா, ஸோ காய்கள் பிடிச்சாலுமே என்ன ஆகும் அப்படின்னா இந்த பேக்கில் இங்கே காய் பிடிச்சிருக்குன்னா, ஸோ இந்த காய் வந்து பெருசாகும் போது என்ன ஆகும்னா இந்த பேக்கே வந்து ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணிக்கும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பந்தல் போட்டு அதை வந்து பத்திரமா காப்பாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி மறைவாக இருக்கும்போது நமக்கு வந்து அந்த அணில், குரங்கு இந்த மாதிரியான பறவைகள்கிட்ட இருந்துமே வந்து ஒரு சேஃப்டி அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். ஸோ அடுத்ததாக முடக்கத்தான் வளர்க்குறதுக்கு ஒரு சின்ன டிப் அப்படின்னு சொல்லலாம். முடக்கத்தான் பார்த்துட்டிங்கன்னா விதைகள் மூலிமா நம்ம வந்து போடுறோம் அப்படின்னா நல்லா அந்த வெயில் காலத்தில் தான் வந்து விதைகள் வந்து முளைச்சி வருது. ஸோ முளைச்சி வர விதைகள் வந்துட்டு வெயிலே நல்லா வளருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ கொஞ்சம் நிழல் மாதிரியான இடத்துல வந்து நம்ம வைக்கிறோம் அப்படிங்கும்போது, ஸோ வெயிலில் வைக்கும்போதும் க்ரோத் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நிழல்ல நம்ம வைக்கிறோம், கொஞ்சம் செமி ஷேடான ஏரியாவில் வைக்கிறோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் நல்லாவே அந்த க்ரோத் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நேற்று நான் மாற்றி வைக்கும்போது ஸோ இந்த அளவுக்கு இருக்கும்னு வைங்களேன், இவ்வளோதான் இருந்துச்சு. இந்த பூக்கள் அந்த மாதிரிலாம் வரல, அந்த கொடி பிடிக்கிறதுக்கு அதெல்லாம் வரல. ஸோ நேற்று நான் வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் செமிஷேடான இடத்துல வச்சதுக்கப்புறமா இப்போ வந்துட்டு அந்த இங்கே கொடி படறதுக்கு, இங்கே படறதுக்கு, ஸோ இந்த மாதிரியான உங்களுக்கு க்ரோத் வந்து கொஞ்சம் ஸ்பீடப் ஆகிற மாதிரி தெரியுது. மேபி இன்னொரு 1 வீக் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணால் அது எப்படி க்ரோத் ஆகுது, என்ன ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறதுமே வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன டிப்ஸ் தான் வந்து சம்மரில் நம்மளோட பிளான்ஸை வந்து நம்ம சேஃபாக காப்பாற்றுறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இந்த மாதிரியான ரீல்ஸ் அண்ட் நிறைய சின்ன சின்ன இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜையுமே வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் அதற்கான லிங்க்கையுமே நான் வந்து கீழே கொடுக்குறேன். So thank you.